திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதின சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வள கலை நிபுணர். என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு நிச்சயமாக கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதாக அப்டேட்டு. ஆண்டாள் கோவிலில் வந்து ரேவதி நட்சத்திர அன்னதானத்துக்காக திருச்சியிலேருந்து கே கே நகர்லேருந்து நந்தகுமாருங்கிறவர் ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்துருக்காங்க. பெரிய வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நிச்சயமாக அன்னதானத்துக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் அனிதா கேசவுலு அப்படின்னு சென்னையில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக வந்து அன்னதானத்துக்கு பத்தாயிரரூபா பணம் அனுப்புகிறாங்க. ஒரு பெரிய விஷயம், நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். லைவ் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வானம் சூரியன் பகவான் புறப்பட்டார். நானும் கிளம்பிட்டேன் திருவண்ணாமலைக்கு. திருவண்ணாமலையில் யாராவது நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் திருவண்ணாமலைக்கு வர்றேன், நீங்கள் பார்க்கணும் பார்த்துக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கலாம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவில் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தை பற்றி நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். எப்பயுமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரே அப்பாயின்மெண்ட்டில் ஒரு டிராயிங் கேட்டு இப்போ நேரில் வராமல் வீடு கட்டணுங்கிறது சாத்தியப்படாது. நீங்கள் எவ்வளோ பெரிய இன்ஜினியராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனில் பெரிய கட்டுமானத்துறையில் நீங்கள் கிங்காக இருந்தாலும் சரி, இந்த தினமுமே நமக்கே புது புது விஷயங்களை கற்றுத்தருது வாஸ்து. இதுதான் உண்மை. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நான் தமிழ்நாட்டிலே முரண்படுறேன், வாஸ்துலே முரண்படுறேன். என்னென்னா, எப்படி ஒரு வீடு வெளியில் வந்து ஒரு காம்பவுண்ட் சதுரம் செவ்வகம்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி தாய் சுவர வீடு வந்து ஒரு சதுரம் செவ்வகம், எந்த இடத்தையும் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நான் மாறுபடுறேன், வாஸ்துல மாறுபடுறேன். எப்படின்னா, சதுரம் செவ்வகம் வீட்டுக்குள்ளேயும் நம்ம சதுரம் செவ்வகமாக தான் வச்சு கட்டணும். எந்த பகுதியும் நம்ம கட் பண்ணாமல் அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். அப்போ இதுதான் உண்மை. நான் வந்து எல்லாமே எனக்கு தெரியும் நம்ம சொல்ல முடியாது. வாஸ்து வந்து தினமும் புது புது விஷயங்களை புது புது தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம போய் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துல நடக்கக்கூடிய நகல் நிகழ்வுகளை வச்சே நம்ம பேசலாம். ஒரு வீட்டில் ஆக்சுவலாக தென்மேற்கு தென்மேற்கு உள்மூலையில் படிக்கட்டு போட்டிருக்காங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, மேற்கு மையத்தில் மேற்கு மையத்தில் பூஜை ரூம் வச்சுருக்காங்க. அந்த பூஜை ரூம் பின்னாடி ஒரு டாய்லெட் போட்டிருக்காங்க. அதாவது தென்மேற்கில் படிக்கட்டு, உள்ள நுழைஞ்சு தெற்கு பார்த்த மனை, தென்மேற்கில் படிக்கட்டு, தென்கிழக்கில் கிச்சனு. அப்போ தென்மேற்கில் படிக்கட்டுங்களை தென்மேற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த மனை. அப்போ வாசல் எங்கே இருக்குன்னு பார்த்துங்க, மையத்தில் இருக்குது. மையமும் நீ நீ உச்சமும் நீச்சமும் கலந்துருக்கு. ரெண்டாவது எடுத்தோடனே ஹாலுக்குள்ளே போகிறோம், மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச்சு டாய்லெட் கரெக்டாக போட்டாங்க. அந்த அட்டாச்சு டாய்லெட் வெளியில் பார்த்தா பூஜை ரூமு.
சரிங்க, அடுத்த ரூம் என்னன்னு பார்த்தா அதில் லோ ரூம் பரன் போட்டிருக்காங்க. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு வடமேற்கு ரூம் போட்டிருக்காங்க. அப்புறம் நேராக வெளியே போகிறாங்க. வெளியே போனால் காமன் டாய்லெட்டு ஒரு பெரிய தண்ணி தொட்டி கட்டி ஒரு ஷீட்டை போட்டு வடமேற்கு ஃபுல்லாக பாதி அடைச்சிட்றாங்க. இந்த வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வீட்டில் திருமணத்துக்காக ஏங்கி கிடக்குறாங்க தெற்கு பார்த்த மனையில். அப்போ தென்மேற்கு உள்மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு படிக்கட் போட்டால் என்ன நடக்கும்? உள்மூலை படிக்கட்டு திருமண உறவை கெடுத்துரும். ஒரு திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா நிச்சயமாக அவங்க பிரிஞ்சு வாழ்வாங்க, இல்லை திருமணம் நடக்காமல் ஏங்கி கிடப்பாங்க. அந்த வீட்டில் ஒரு வீடுன்னா என்ன நடக்கணும் உண்மையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி உறவோட வாழணும். இப்போ நம்ம கணவன் மனைவி சூப்பராக உறவோட இருக்காங்க சார், அவங்க குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும். அவங்க ஏங்கி கிடப்பாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், தன்னுடைய குழந்தைகளுக்கு வாரிசு வரணும் அப்படின்னு ஏங்கி கிடப்பாங்க. அப்ப அந்த தென்மேற்கு உள்முறை படிக்கட்டை என்ன பண்ண, கணவன் மனைவிக்கு முதல்ல உறவே இருக்காது. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்போ ஒரு தொன் தண்ணி தொட்டி வெளியில போடக்கூடிய தண்ணி தொட்டியை குடியும். இப்ப தெற்கு பார்த்த மனையில அவங்க என்ன பண்றாங்க, தண்ணி தொட்டி கீழே போடுறாங்க. எங்க போட்டிருக்காங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு கிழக்கு பாகம் இருக்குன்னா அதை மூணா பிரிச்சுங்க. நான் ஓப்பனா இன்னைக்கு சொல்லியே தரேன் உங்களுக்கு. ஒரு கிழக்கு பாகம் இருக்கு அப்படின்னா மூணா பிரிச்சுங்க. அது முதல் பாகம் வடக்குல கொண்டு போய் வைக்கணும், அந்த மூளைக்குத்து இல்லாம அமைக்கணும். அப்ப தண்ணி தொட்டியை எடுத்துட்டு போய் என்ன பண்ணணும், நேராக கொண்டு போய் எங்க வைக்கணும், தெற்கு பார்த்த மனைக்காரங்களாம் வடகிழக்குங்கிற பகுதியில தான் நீர்நிலை தொட்டியை அமைக்கணும். நீங்க போர்வெல் போட்டிருந்தாலும் நீர்நிலை தொட்டி நூறு சதவீதம் எங்க அமைக்கணும்னா வட வடகிழக்கு மூலையில தான் அமைக்கணும். இப்ப இந்த வீட்டுக்கு என்ன சார் தீர்வு சொல்ல போனா, உள்மூளை படிக்கட்டை அழகா உடைச்சிருங்க. உள்மூளை படிக்கட்டை உடைச்சிருங்க. உங்க டாய்லெட்டு பூஜை ரூம் மேல போட்டிருக்க பரணை எடுத்துருங்க. இந்த பரணை எடுத்துட்டு அழகா இந்த ப பூஜை ரூம் எடுத்து கிச்சன்ல கொண்டு போய் அழகா சின்ன செல்ஃப்ல அடிச்சுக்குங்க சார். அப்புறம் அந்த வடமேற்கு ரூமுக்கு அந்த பூஜை ரூமை எடுத்துட்டு நீச்சத்துல போனாங்க வாசல், அதுக்குள்ள திரும்பி போங்க, உச்சத்துல போங்க அப்படின்ட்டேன். அப்புறம் வடகிழக்குல ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக ஹாலில் கிழக்க திறந்துருங்க சார், கிழக்கு வாசலாக மாறிடும். அந்த வடகிழக்கு ரூமை கூடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக வெளியில் போகிறதா அப்படியே ஒரு ரூம் மாதிரி வச்சுக்கலாம். உங்கள் பேரன் பொறப்பான்னு நினச்சி வைங்க, நிச்சயமாக குழந்தைக்கு திருமணம் நடக்கும். என்னன்னா இப்போ நம்ம சைக்கிளில் போயிட்டு இருக்கோன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க நினச்சா டூ வீலர் வாங்கி கார் வாங்கிடுவோம் நிச்சயமாக. இதுதான் உண்மை. அது மாதிரி தான் நம்ம எப்படின்னா, குழந்தை வேணும், பேரப்புள்ள பிறப்பா நம்ம வீட்டில் பேரனுக்காக இந்த ரூம் கட்டுறோன்னா நிச்சயமாக திருமணம் நடக்கும். இது உண்மை, நிதர்சனம். அப்போ இதுதான் பார்க்கணும். அப்போ வடகிழக்கு ரூமை வடக்குல ஜன்னலே இல்லை, சுத்தமாக இல்லை, ஒரு நல்ல ஜன்னல் வைக்க சொன்னேன். கிழக்குலையும் நல்லா ஜன்னல் வைக்க சொன்னேன். அழகாக ஹாலில் உடச்சி உச்சப்பகுதியில் வாங்க. அப்போ வடகிழக்கில் ஒரு ரூமு, வடமேற்கில் ஆக்சுவலாக மாமனார் மாமியார் சம்மந்தி வந்தாங்க படுத்துக்க ரூமு, அழகாக டாய்லெட்டு வெளியில் வந்து கேன்டிலிவரில் வடமேற்கில் படிக்கட்டு போட்டுங்க. அந்த வெளியில் உள்ள டாய்லெட் ஒட்டி போடுறீங்க, அந்த சீட்டை கிட்ட எல்லாம் கலட்டி வடமேற்கு படிக்கட்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காம்பவுண்டையும் தொடாமல் இந்த படிக்கட்டு கூட்டையும் தொடாமல் அழகாக என்ன போட்டுங்க, படியை அது பாத்ரூம் டாய்லெட் போட்டு. எப்பயுமே சரிவு வந்து நான் சொல்கிறேங்க, நீங்கள் வந்து சரிவில் ஒரே சரிவு தான் சரியான விஷயம். வாஸ்துல எல்லாருமே சொல்லுவாங்க மேற்கில் போட்டு கிழக்கில் தண்ணி ஊற்றுறான். நான் இதுலேயும் நான் மாறுபடுறேங்க. மேற்கில் தண்ணி மேற்கில் சரிவு போட்டு கிழக்கில் தண்ணி ஊற்றுனா வடமேற்கு வளர்ந்துடுது. அப்போ வடமேற்கு வளர்ந்தா அதுவும் தவறு தான். வடமேற்கு ஹைட்டாக போயிடும், தென்மேற்கு ஹைட்டு, வடமேற்கு ஹைட்டு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுலேயும் தான் நான் வந்து முரண்படுறேன், வாஸ்துலேயே முரண்படுறேன். அப்படின்னா தெற்கு உயரம் பண்ணி தான் வடக்கில் தான் தண்ணி ஊற்றணும். அப்போ தென்மேற்கு உயர்ந்துடும், அதே மாதிரி தென்கிழக்கு அதுக்கு அடுத்த உயர்வு கரெக்டான உயர்வு, வடமேற்கும் வடகிழக்கும் பள்ளமாக போயிடும். அப்போ சரிவு போடையில் எப்பயுமே நீங்கள் இந்த ஒத்த சரிவு தான் கரெக்டு. எந்த சரிவுனா தெற்கு உயரம் பண்ணி வடக்கில் தண்ணி ஊற்றுற மாதிரி சரிவு போட்டுங்க. அது வந்து எப்படின்னா காம்பவுண்டையும் தொடக்கூடாது, ஏன்னா நிச்சயமாக படிக்கட்டு கூட்டையும் தொடாமல் செப்டிக் டேங்க் மேலே கூடி நீங்கள் வெளியில் வந்து நிச்சயமாக டாய்லெட் பாத்ரூம் போட்டுங்க. அதெல்லாம் போட்டுக்கலாம். தெற்கு பார்த்த மனையில் வெளியில் போட்டுக்கலாம்னா நூறு சதவீதம் போட்டுக்கலாம். அடைச்சு போடக்கூடாது. என்ன அடைச்சு போடக்கூடாதுன்னா அந்த உள்மூலையில் போய் காம்பவுண்டை அடைச்சு டாய்லெட் போடுறது. வீட்டுக்குள்ளே வடமேற்கு உள்மூலையில் போய் அந்த வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் இல்லை. ஆக்சுவலாக அந்த வீட்டில் வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் இல்லாமல் போடுற அதை போட்டிருந்தாங்க, அதை எடுக்க சொல்லிட்டேன். சாரி, அது போட்டிருந்தாங்க. அந்த வடமேற்கு மூலையில் டாய்லெட்டை எடுத்துட்டு இன்னொரு டாய்லெட் எங்கே போட சொல்லியிருக்கேன்னா, ஒரு டாய்லெட் போட்டு பூஜை ரூம் போட்டிருக்காங்களா, அந்த பூஜை ரூமில் கொண்டு போய் ஹாலில் போட்டிருக்காங்க இன்னொரு டாய்லெட்டுன்னு சொல்லிட்டேன். அப்போ இதுதான் உண்மை. அப்போ ஹால்லேருந்து அழகாக வடகிழக்கு ரூமை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வடமேற்கு ரூமுக்கும் போய்க்குவாங்க. ஆக்சுவலாக மாஸ்டர் பெட்ரூம் போயிடும். மாஸ்டர் பெட்ரூம் சின்னதாக இருந்துச்சு, படியை உடச்சக்கப்புறம் அது நல்லா பெருசாக போயிடும், நல்லா இருக்கும் ரூம், சூப்பராக இருக்கும், மருமக வருவான்னு சொல்லியாச்சு. அட்டகாசமாக வடமேற்கில் கொண்டு போய் படியை போட்டு விட்டாச்சு. கேன்டிலிவர் படி தான் போடணும், வேறு படி போட்டிங்கன்னா அது தப்பு, நான் இப்போயே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டேன். மேலே உடைக்கணுமா சார்னா உடைக்க வேணாங்க, அது தண்ணி தொட்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே மாறுபடுறோம், இந்தியாவிலே மாறுபடுறோம், உலகத்திலே நம்ம மாறுபடுறோம். என்னன்னா எங்கே போனாலும் சதுர செவ்வகம் தான் பேசும். அப்போ வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டு மட்டும் சதுர செவ்வகமாக இருக்கணும் சார், வீடு மட்டும் சதுர செவ்வகமாக இருக்கணும் சார். ஏன் வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூமெல்லாம் அதை மட்டும் கோணமானதாக கட்ட முடியுமா? அதுவும் சதுர செவ்வகமாக தான் இருக்கணும். அப்போ அந்த சதுர செவ்வகத்தை எங்கேயுமே நம்ம உடைக்கக்கூடாது. சதுர செவ்வகம் உடைக்காம நம்ம நிச்சயமாக கூப்பிடணும் சார். ஒரே தடவையில் நீங்கள் வந்து பார்த்துட்டு சொன்னால் போதுமா சார் அப்படின்னா நிச்சயமாக முடியாது. இப்போ வாழ்க்கையில் ஏன்னா ஒரு தடவை சொல்லி, இப்போ இதுவே இந்த வீட்டுக்கு நான் ரெண்டாவது தடவை போனேன், ஒரு தடவை சொல்லி செய்யவே இல்லாமல் திருப்பி ரெண்டாவது தடவை போனேன். அப்போ நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம கால் ஊனக்கூடிய, அதாவது முதல்ல மூலமட்டம் பிரிக்கக்கூடிய நாட்களில் நிச்சயமாக நூறு சதவீதம் வந்து என்னென்னா மூலமட்டம் பிரித்து ஆஸ் பண்ணி இடத்த மனையை வந்து முதல்ல சதுரம் செவ்வகமாக மாற்றி கரெக்டாக மனையை சதுரம் செவ்வகம் ப்ளஸ் அப்புறமேல வீடை நம்ம கட்டக்கூடிய வீடை சதுர செவ்வகமாக அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். ரெண்டாவது, பேஸ் மட்டம் பறிக்கிற அன்னைக்கு பில்லர் நிப்பாட்டுற அன்னைக்கு நிச்சயமாக அதே மாதிரி ஒரு தடவை கம்பெனியில் சரியாக வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது சிறப்பான விஷயம். மூணாவது, பேஸ் மட்டம் போட்டதுக்கப்புறம் திருப்பி கல்வரி ஓட்டையில் நிச்சயமாக ஒரு தடவை வந்து க கரெக்டாக ஆஸ் பண்ணி விடுறது சிறப்பு. நாலாவது, ஒட்டினதுக்கப்புறம் திருப்பி மொத மாடி கட்டுறீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அங்கே வந்து எப்படி அமைக்கலாம் வீடை, எப்படி பில்டிங் அமைக்கலாம்னு சொல்கிறது தான் சிறப்பான விஷயம். அப்போ ஒரு வீடு கட்டுறோன்னா சார் வந்து ஒரு தடவை வந்துடுவார், இல்லை ஃபோனில் கேட்டு நம்ம அப்படியே சின்னதாக ஒரு டிராயிங் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது தவறான விஷயம். அந்த நிலச்சரிவு எப்படி இருக்குது, அந்த அதில் தெருக்குத்து இருக்கா, தெரு பார்வை இருக்கா, தெரு தாக்கம் இருக்கா, மனை வந்து எங்கிட்டு இருக்குது, ஆண்மனையா பெண்மனையா, எவ்வளவோ விஷயம் இருக்குது. அப்படியே போகிற போக்கில் சார் ஒரு க பதில் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறது அது தவறான விஷயம். நிச்சயமாக நான் சொல்கிறது உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அப்போ வீடு வந்து நம்ம ஐம்பது லட்சத்துக்கு கட்டுறோம், எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கட்டுறோம், ஒரு கோடி கட்டுறோம், மனம் வந்து ஐம்பது லட்சத்துக்கு வாங்குறோம், ஒரு கோடிக்கு வாங்குறோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு அழகாக இந்த மனம் வாங்கலாமா வேணாமா சார் முதல்ல முடிவு எடுத்துங்க. அதற்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த கட்ட டிராயிங் போகிறதுக்கு முன்னாடி நூறு தடவை கூடிய அந்த டிராயிங்கை மாற்றலாம். ஆனால் டிராயிங் கன்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா அந்த டிராயிங்கை எக்காரத்தை கொண்டு யாவன் சொன்னாலும் யாவன் பாச்சும் கேட்டு மாற்றக்கூடாது. இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா இதுதான் சரியான முடிவுங்கிறது. ஆள் ஆளுக்கு வந்து அதை சொல்லி இது இப்படி மாற்றுப்பா, அப்படி மாற்றுப்பா, இதில் மாற்றுப்பா. நீங்கள் யாரை கன்சல்ட் பண்ணணும்? உங்கள் குழந்தைகளை வச்சுக்கணும், உங்கள் மனைவியை வச்சுக்கணும், நீங்கள் வச்சுக்கணும், உங்கள் அப்பா அம்மா எல்லாரையும் உட்கார வச்சு இந்த மாதிரி டிராயிங் போட்டிருக்கோமா, இந்த மாதிரி நான் வீடு கட்டுறேம்மா, இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கலந்து பேசிங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்க வாஸ்துக்காரங்கள்ட்ட. ஏன்னா இது மாதிரி அமைக்கணும் சார், எனக்கு இது மாதிரி வேணும் சார், எனக்கு இது மாதிரி பால்கனி வேணும் சார், என் பொண்ணு ஆசைப்படுறா சார், தென்மேற்கு ரூமில் பால்கனி வைக்கலாமா? நூறு சதவீதம் வைக்கலாம். வடமேற்கு ரூமில் பால்கனி வைக்கலாமா? வைக்கலாம் நூறு சதவீதம். மேற்கு பார்த்த மனையில் அழகாக சூப்பராக பால்கனி ரெண்டு சைடு ரூம்லேயும் வைக்கலாம். இப்போ மேற்கு பார்த்த மனை இருக்குது. அப்போ மேற்கு பார்த்த மனையில் அழகாக பால்கனி எப்படி வைக்கலாம்னா, சாரி, தென்மேற்கு ரூம்லையும் பால்கனி வைக்கலாம், வடமேற்கு ரூம்லையும் பால்கனி வைக்கலாம். அப்போ நடுவில் பார்த்தா ரூம் மேற்கு பார்த்த மனையில் சூப்பராக இருக்குது வீடு. சார் தெற்கு பார்த்த மனைக்கு வைக்கலாமா சார்? வைக்கலாம். தெற்கு பார்த்த மனைக்கு தென்மேற்கு ரூமில் பால்கனி வைக்கலாம், தென்கிழக்கு ரூம்லையும் பால்கனி வைக்கலாம், தென்கிழக்குலையும் வைக்கலாம், தென்மேற்குலையும் வைக்கலாம். இது என்ன விஷயம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய பதிவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கல. தெற்கு பார்த்த மனையில் தென்கிழக்குல பால்கனி வைக்கக்கூடாது. நான் சொல்றது தெற்கு நோக்கி வைக்கிறது சிறப்பான விஷயம், உச்ச பகுதியில் வைக்கிறது சிறப்பான விஷயம். இப்போ மேற்கு பார்த்த மனையில் வடமேற்கு வடக்கு சைடு நோக்கி வைக்கிறது தப்பு, வைக்க முடியாது, வச்சா தப்பு. அப்போ அது மாதிரி அமைக்கிறது தப்பு. நிச்சயமாக வைக்கலாம், அருமையான விஷயம் நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ இன்னைக்கு சொல்லக்கூடிய தெற்கு பார்த்த மனையில் நீங்கள் எப்படி வீடு அமைக்கணும் அப்படின்னா, அப்போ கிழக்குல அழகாக சந்து இருக்குது, அதில் கேட்டு போட்டிருக்காங்க. ஒத்த கேட்டு போட்டிருந்தாங்க. என்றைக்குமே ஒத்த கேட்டு ஒத்தையாக தான் வாழ வைக்கும், அது ரெட்டை கேட்டாக மாற்றிங்க யாராக இருந்தாலும். ஒத்த நிலை என்னைக்கு சரியான்னு கேட்டால் நிச்சயமாக தவறு. கணவன் மனைவி உறவு போல் ரெட்டை நிலை அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். என்றைக்குமே ஒத்த விஷயம் என்றைக்குமே செயல்படுத்தாது, தனிச்சு செயல்படுத்தும். நான் தான் அப்படிங்கிற அகந்தையோடு இருப்போம். ரெட்டை கதவு தான் என்னைக்கும் கணவன் மனைவி க ஆண் பெண் அப்படின்ற உறவை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான விஷயம். அப்போ ஒரு வீட்டுக்கு ரெட்டை கதவு அமைக்கிறது சிறப்பான விஷயம். இப்போ தெற்கு பார்த்த மனையில் அவங்க வீட்டுக்கு அழகாக கிழக்குல ஜம்முன்னு ஒரு பாதை நல்லா சூப்பராக இருக்குது. அதாவது அவங்க இடம் ஜாஸ்தி விட்டுருக்காங்க, அதில் வந்து நல்லா ஜ இது வைக்க சொல்லியிருக்கேன். நிச்சயமாக மேற்கும் தெற்கும் நல்லா என்னன்னா நிச்சயமாக ஜன்னல் வைக்கிற மாதிரி அமைப்புள்ள வீடு சூப்பராக வேலை பார்க்கும். தென்கிழக்கில் அழகாக கிச்சன் அமைச்சிக்கலாம். நான் சூப்பராக அந்த தென்கிழக்கில் எப்படி சொன்னேன் அவங்கள்ட்டனா, அழகாக ஹால்லேருந்து உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்து வடமேற்கு மேற்கு சைடில் போகிற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக மாற்றி கொடுத்துருக்கேன். அப்போ அவங்க வந்து இன்னொரு விஷயத்தில் தவறு எதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போட்டிருக்க தண்ணி தொட்டி பெரிய தவறாக பார்க்குறேன். அது கிழக்கில் மையத்தில் போட்டிருக்காங்க. ஆனால் வடகிழக்கில் கொண்டு போகிறது தான் சிறப்பான விஷயம். எப்பயுமே கிழக்கை மூணாக பிரிச்சுங்க. மூணாக பிரித்து முதல் பகுதி வடகிழக்கு பகுதியில் தண்ணி தொட்டி அமைங்க, ஒரு பெரிய மாற்றத்தை வரும், வெற்றியை கிடைக்கும். தெற்கு பார்த்த மனையில் தென்மேற்கு உள்மூலை படிக்கட்டு தவறான விஷயம். இது என்ன தவறை ஏற்படுத்துங்கிறது தான் நான் இன்னைக்கு அற்புதமாக சொல்லியிருக்கேன். அப்போ தெற்கு பார்த்த மனையில் வீடு சூப்பராக கட்டலாம். அரசனையும் அரசாலும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே தெற்கு பார்த்த மனையில் இருப்பாங்க. நிச்சயமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.